والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அதாவது நான் இப்போ என்ன ஒரு விஷயத்தை பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், சகோதரர் PJ அவர்களை பற்றி என்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பேச போகிறேன். இதில் வந்து ஒரு கேள்வி ஒன்று வரும். என்ன அப்படின்னா, எத்தனையோ குற்றச்சாட்டுகள் அவர் மேலே வந்துச்சு. ஜமாத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். அதே நேரத்தில் ஜமாத்திலேருந்து அவர் விலகினார், இல்லை வெளியேற்றப்பட்டார். இப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் அவரை குறித்து நடக்கும் போதெல்லாம் பேசப்படாத இந்த தலைப்பு இப்போ ஏன் பேசப்படுது அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு சஹாபாக்களை பின்பற்றக்கூடாதுன்னு ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ ஒன்று ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி போட்டேன். அதில் என்ன அப்படின்னா, சஹாபாக்கள் உயர்ந்தவங்க தான், அதில் மாற்று கருத்தில் தியாகத்தில் சிறந்தவங்க தான், செயல்பாடுகளில் சிறந்தவங்க தான். ஆனால் அவங்க எந்த அளவுக்கு உறுதியோடு மார்க்கத்தை கடைபிடிச்சாங்களோ அதில் நம்ம அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கணும். மார்க்கமாக அல்லாஹ்வும் ரசூலும் தான், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. அல்லாஹ் கூட என்ன செய்யறான்னு சொன்னால், குர்ஆனுடைய வசனத்தில் நற்கர்மங்கள்ல அவர்களை பின்பற்றியவர்கள்னு சொல்றான். தொழுகையா இருந்தாலும் சரி, ஜக்காத்தா இருந்தாலும் சரி, சதக்காவா இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் போர்க்களங்களை அல்லாஹுடைய பாதையில போர்க்களங்களை சந்திப்பதாக இருந்தாலும் சரி, ஏழைகளுக்கு உதவுவதாக இருந்தாலும், அதே நேரத்தில் விரும்பிய பொருளை அல்லாஹுடைய பாதையில தர்மம் செய்வதாக இருந்தாலும் அதிலெல்லாம் அவங்க மிகைத்து நிற்கிறாங்க. அல்லாஹ் இது கூடாதுன்னு தடுத்ததை சட்டென அதை விட்டும் விலகியவங்களா இருந்தாங்க. அப்ப அப்படி அந்த செயல்பாடுகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஆனால் மார்க்கமாக அல்லாஹ்வும் ரசூலையும் தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். அதைத்தான் சஹாபாக்களுமே என்ன செய்வாங்க, விரும்புவாங்க. அதைத்தான் நமக்கு கல்வியாவே கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் பேசியிருந்தேன். அதற்கு கீழே ஒரு சகோதரர் அப்துல் கஃபூர் அப்படிங்கிற ஒரு சகோதரர், அவருடைய அடையாளம்லாம் தெரியல, பேரு, அவர் சொல்றாரு, ஆக அல்லாஹ் ரசூலுக்கு பிறகு அண்ணன் PJ அப்படின்னு சொல்ல வரியா தம்பி? அல்லாஹ் ரசூலுக்கு பிறகு காம வெறி பிடித்த நாய் PJ இல்லை தம்பி. அஸ்தோஃபிருல்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும் ரப்புல் ஆலமீன். அந்த நாய் சொன்ன இஸ்லாம் எந்த இடத்தில் பின்பற்றப்படுகிறது? ஒழுங்கா அரபி வரல, எனக்கு ஒழுங்கா அரபி வரல. அந்த நாய் பேசினதை அப்படியே மனப்பாடம் செய்து பேசுறிய, ஏண்டா உங்களுக்கு அறிவே இல்லையா இப்படின்னு கேட்டிருக்காரு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும் அவரையும் என்னையும் சகோதரர் பிஜேயும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும். எங்கட பாவங்களை எல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மன்னிக்கணும். இப்படி ஒரு கமாண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. இது ஒரு பெரிய மன வலியை கொடுத்துச்சு. ஏன்னா ஒரு கமாண்ட் கொடுக்குறாரு அவர். இப்போ என்னன்னா, நான் வந்து சரியான உபதேசம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கமாண்ட் ஒன்று கொடுக்குறாரு. இல்லை நான் யாருடைய கல்வியை எடுத்துக்கிறேனோ அவரு சரியில்லைன்னு ஒரு கமாண்ட் கொடுக்கும்போது அது எவ்வளோ அழகான முறையில் சொல்லணும். அவர் நான் வந்து நேர்வழி அடையணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் அழகான முறையில் அந்த ஒரு கமாண்டில் ஒரு உபதேசத்தை ஒன்று பண்ணணும். நீங்கள் சொல்கிற என்னென்ன விஷயம் சரியில்லை, இதுதான் சரி, இதை நீங்கள் திருத்திக்கிடுங்க, இதை சரி செஞ்சுக்கிடுங்கன்னு சொல்லணும். இவ்வளோ கேவலமான ஒரு பதிவு. இந்த ஒரு கேவலமான பதிவுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு விட்டுறலாம். ஆனால் அப்படி விட முடியாது. ஏன்னா அது பொதுவான ஒரு இடத்துல அவர் பேசும்போது அப்போ சகோதரர் பிஜே உடைய விஷயத்துல நம்ம என்ன நிலைப்பாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு நாம கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இயன்ற அளவுக்கு அல்லாஹுவை பற்றி நம்மால் இயன்ற அளவுக்கு பேசணும், அதை நம்மால் இயன்ற அளவுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளைகளை கடைபிடிக்கணுங்கிற எண்ண நியத்து எனக்கும் இருக்கு, என்னை போன்ற நிறைய சகோதரருக்கும் இருக்கு. அப்ப அல்லாஹை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லும் போது நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்படும், நாம இனி வரக்கூடிய காலங்களை தவறிழைக்காம நம்மளை நாம காத்து கொள்ள முடியும், நாம நம்ம இழைக்கப்பட்ட தவறுகளை அல்லாஹ் மன்னிப்பான், ஒரு பெருங்கொண்ட தரஜாவை அல்லாஹ் கொடுப்பான். நம்முடைய மௌத்துக்கு பிறகு நாம சொல்லக்கூடிய நல்ல செய்திகளும் நல்ல வார்த்தைகளும் நல்ல உபதேசங்களும் மக்கள் மன்றத்துல போகும்போது அவங்க அதிலிருந்து ஒரு தெளிவடைகிறாங்க. இல்லை நம்ம தொலை சொன்னோம் அவங்க தொழுவுறாங்கன்னா அதுலெல்லாம் நமக்கு ஒரு பெரிய கூலி உண்டு அப்படின்னு சொல்லி தான் நம்மளால் இயன்ற விஷயங்களை நாம பேசுறோம். நாம அறியாத கல்விகளை உபதேசிக்க போறது இல்லை. அதே நேரத்துல இவர் இப்படி ஒரு பதிவு ஒன்றை போட்டிருக்கார். நீங்க சகோதரர் அண்ணன் சொன்னதுதான் சரின்னு சொல்றியா தம்பி, அப்போ அல்லாஹு ரசூலுக்கு அப்புறம் அண்ணனை ஃபாலோ பண்ண அப்படி யாருமே சொல்லலை. அவருடைய வெறுப்பை எவ்வளோக்குள்ள உமிழ முடியுமோ அப்படி உமிழ்ந்திருக்காரு இந்த கமாண்ட்ல. சகோதரர் பிஜே எனக்கு உஸ்தாதெல்லாம் கிடையாது. அதே நேரத்துல பாமர மக்கள்கிட்ட இந்த ஹக்கை கொண்டு போய் சேர்க்கணும், கண்டிப்பா சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குனது சகோதரர் பிஜே உடைய உபதேசங்கள், மாற்று கருத்தில். ஆனா நான் உஸ்தாதா எனக்கு கல்வியை நான் வந்து இந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லணும், நாம் நம்மால் இயன்ற அளவுக்கு நம்ம அதை கடைபிடிக்கணும். அப்ப நம்ம இருக்கிறது இஸ்லாம் இல்லை, நம்ம அந்த நம்மளோட கொள்கை கோட்பாடுங்கிறதே வேற லெவல்னு சொல்லி இந்த இபாதத்துக்குள்ள இந்த கல்விக்குள்ளெல்லாம் நம்ம வந்ததற்கான காரணமே சகோதரர் ஐயூபு அவரு தான், மாற்று கருத்தே இல்லை. கோவை ஐயூப் அவருடைய உபதேசங்கள்லாம் நம்ம விரும்பி கேட்டிருக்கோம். ஒரு கட்டத்துல நம்ம டிஎன்டிஜிலேயே சேர்ந்தோம், அதுக்கப்புறம் நம்ம வெளியே வந்தோம். இப்போ சகோதரர் பிஜேட்ட கேட்டு நம்ம அப்படி ஒப்பிக்கல, எல்லா மௌலவிமார்களோட உபதேசத்தையும் கேட்கிறோம். அல்லாஹ் மிக அறிஞ்சவன், அல்லாஹ் எல்லாருக்கும் நேர்வழி தருவதற்கு போதுமானவன்.
அந்த எல்லா உலமாக்களுடைய உபதேசங்களையும் கேட்டு அல்லாஹ்வுடைய கிருபையால நம்ம ஒரு முடிவு ஒன்றை எடுத்துக்கிறோம், இது சரியா இருக்கும், இது சரி அப்படின்னு சொல்லி. ஏன்னா சலஃபுகளும் சொல்றாங்க, டிஎன்டிஜிலையும் சொல்றாங்க, நிறைய ஜமாத்துகள்ல சொல்றாங்க, நீங்க ஒருத்தரையே நீங்க எடுத்துக்காதீங்க, தக்லீது செஞ்சிடாதீங்க, இந்த மௌலவி சொன்னாதான் சரியா இருக்கும், இவரு சொல்றதுதான் கரெக்டுன்னு அப்படி நினைக்காதீங்க, அது பிழை மார்க்கத்துல அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம எல்லா மௌலவிமார்கள்ட்ட உபதேசத்தையும் கேட்டு ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறோம். நம்மளால் இயன்றதை, நம்ம அறிஞ்சதை அறியாத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம், இவ்வளவுதான். அதற்கான முகாந்திரமா இன்றைக்கு சோசியல் மீடியாலாம் ரொம்ப வாய்ப்பா இருக்கிறதுனால நம்ம பயன்படுத்தி கொள்றோம். இதுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அவர் அரபி தெரியல அப்படிங்கிறார், உங்களுக்கு அரபி தெரியலங்கிறாரு. நான் தமிழ்லயே குரான் இன்றைக்கு இருக்குது, அந்த தமிழ் அப்படி வாய்ச்சா மட்டும் அவர் ஏற்றுக்கொள்ற மாதிரி உங்களுக்கு அரபி உச்சரிப்பு வரல, தெரியலங்கிறாரு. என்னை பற்றி ஏதேனும் ஒரு தவறான கருத்தை போடுறாரா? இல்லை, என்னையே கோபத்துல ஏசினாலும் பிழை இல்லை. ஆனா வேறொருத்தரை என்னை சாட்டி வேறொருத்தரை நீங்க என்ன செய்யாதீங்க, ஏசாதீங்க. சகோதரர் பிஜேயை பொறுத்தவரை என்னோட நிலைப்பாடு என்னண்டா, அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரோட பாவங்களை எல்லாம் மன்னிக்கணும், அவர் செய்த காரியங்கள்ல பெருமைங்கிற ஒரு விஷயத்தை அவர்கிட்ட இருந்து அகற்றி நிறைவான கூலி அல்லாஹ் அவருக்கு வழங்கணும், அவருடைய பாவங்கள் மன்னிக்கணும், அல்லாஹ்வுடைய கருணையும் மன்னிப்பையும் பெற்ற நிலையில அல்லாஹ் அவருக்கும் எனக்கும் மரணத்தை தரட்டுங்கிற ஒரு பிரார்த்தனை ஒன்று செய்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, டிஎன்டிஜியில் இருக்கும்போது லெப்ப கொடிக்காடுல ஜிம்மா போட்டாங்க. எனக்கு ஜிம்மா பயானுக்கு என்ன அனுப்புனாங்க. அப்போ லெப்ப கொடிக்காடு போக சொல்ல இன்னைக்கு வாகன வசதி ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம ரொம்ப வேகமாகவே ஒரு இடத்துக்கு போகணுன்னா பயணம் செஞ்சிடலாம். நிறைய வாகனங்களும் இன்றைக்கு இருக்குது. ரொம்ப ரேராக வாகனத்தை எதிர்பார்த்து கால் கடுக்க நிற்க வேண்டியதில்லை அந்த காலத்தை போல. அப்போ அவ்வளோ இலகுவாக பயணம் போய் தொழுதூர் டோல்கேட்டில் இறங்கி அப்படியே லெப்ப கொடிக்காடுக்கு ஒரு 5 ரூபாயோ 7 ரூபாய் 8 ரூபாய் ஏதோ டவுன் பஸ் அதில் ஏறி போயாச்சு. அப்போ நான் நினச்சிக்கிட்டே போனேன், சகோதரர் பிஜேயா இருக்கட்டும், கமால்தீன் மதனி, அவங்கெல்லாம் வந்து ஒரு பெருங்கொண்ட தாவாக்களை இயன்ற அளவுக்கு செஞ்சவங்க. அதில் நான் சகோதரர் பிஜேயை நினச்சேன், அவர்லாம் லெப்ப கொடிக்காடில் சில பிரச்சனைகளை தௌஹீதை சொல்லும் போதெல்லாம் சந்திச்சிருக்காருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமே. அந்த நேரத்தில் எவ்வளோ சிரமமாக இருக்கும் பயணம். அந்த அந்த ஒரு நாளில் எவ்வளோ ஒரு பெரிய சிரமம் எடுத்து பயணம் வந்து, இப்போல்லாம் நம்ம ஒரு இடத்துல ஜிம்மாவோ பொதுக்கூட்டமோ ஜமாத்தில் இருக்க சொல்ல, ஜிம்மாவோ பொதுக்கூட்டமோ பயானோ தெருமுனை பிரச்சாரமோ போய் இறங்க சொல்ல நமக்குன்னு 10 பேர் அங்கே இருக்கிறான். நம்ம பஸ் விட்டு இறங்கும்போது 2 பேர் வந்து கூட்டுட்டு போவான். ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை, யாரு என்னன்னே தெரியாது. இன்னைக்கு மொபைலில் பேசிடலாம், ஒருத்தன் என்னை முறைச்சிக்கிட்டே நிற்கிறான்பா பஸ் ஸ்டாண்டு யாருன்னு தெரியல, வாங்கப்பா ஒரு 2 பேருன்னு கூப்பிட்டுறலாம். இல்லை ஒருத்தன் அடிக்க வர்றான், நைஸாக போய் ஒளிஞ்சு நின்று ஒரு 4 பேரை கூப்பிட்டுறலாம். அதுக்கு ஆள் இருக்கு இன்னைக்கு. அன்னைக்கு சகோதரர் பிஜே வந்து போய் இறங்குனா யார் ஆதரவானவன் யார் எதிரானவன் தெரியாது.
எவன் அடிப்பான் எவன் ஆதரவு தருவான்னு தெரியாது, எவன் அடிப்பான் எவன் தடுப்பான்னு தெரியாது. அப்ப அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இணை வைப்பு ரொம்ப கோலோச்சி இருந்த ஒரு காலகட்டத்துல என்ன விரலை அசைச்சாலே விரலை முறிச்ச கதையெல்லாம் இருக்கு. எங்க ஊர்லயே விரலை உடைக்க போன கதையெல்லாம் இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு பயங்கரமான நெருக்கடியான காலகட்டத்துல பயணமும் சிரமம், அதே நேரத்துல போய் இறங்குனா யாரு என்ன ஏதுன்னே தெரியாத அளவுக்கு போகணும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையெல்லாம் இந்த மக்கள் மார்க்கத்தை கொண்டுகிட்டு ஓடி இருக்குது போல, மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு ஓடி இருக்காங்களே. யா அல்லாஹ், இவங்க மேல என்ன ஒரு குற்றங்கள் இருந்தாலும் என்ன தவறுகள் இருந்தாலும் யா அல்லாஹ் இவங்களை மன்னிச்சிரு, இவங்க மீது கருணை காட்டு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையை ஒன்றை நாம செய்கிறோம். அதே நேரத்துல சகோதரர் PJ பற்றிய வந்த குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு பாருங்க, அது அல்லாஹ்வுக்கும் அவருக்குமானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை நாடினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க போறான், நாடினா அல்லாஹ் தண்டிப்பான் எந்த அடியாராக இருந்தாலும். இதெல்லாம் அவருக்கும் அல்லாஹ்வுக்குமானது. எவ்வளவோ விஷயங்கள் வந்துச்சு போயிருச்சு, அவ்வளவுதான். அப்போ இந்த இடத்துல நாம அவர் செய்த அத்தனை பெரிய காரியங்கள்ல அவருடைய நிலையே அல்லாஹ் என்ன செய்யணும், உண்மையிலே நாம பார்க்கிறோம் அவர் தவறு இழைக்கிறாரு, வாத்தியில போயிட்டாரு, அசத்தியம் அப்படின்டா யாரெல்லாம் அவருக்கு நேர்வழியை கொடுன்னா தெளிவா துவா செய்யணுமே தவிர எத்தனை காலத்துக்கு நாம பழிச்சுக்கிட்டே இருக்க முடியும் ஒரு ஆளை சொல்லுங்க. அப்ப கீழே நான் என்னுடைய நிலை என்னன்னு தெரியாம, என்னுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியாம இஷ்டத்துக்கு அவரு என்ன செஞ்சிருக்காரு, கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அது கீழே இங்கிலீஷ்ல என்னெல்லாமோ என்ன செஞ்சிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. இவ்வளோ ஒரு மோசமான ஒரு கேவலமான இந்த பண்பு நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. அதுவும் ஒரு அனாவசியமா ஒரு மனிதரை என்ன செய்யக்கூடாது, கடுமையா இப்படி சாடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேர்வழிங்கிறது பெரிய ஒரு கிஃப்ட் அது. அதே நேரத்துல வழிகேடுங்கிறது அது ஒரு பெரிய சோதனை, பெரிய கேடு அது நமக்கு. அப்ப அந்த கேடு யாருக்கும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நம்முடைய துவாவும் பிரார்த்தனையுமா நாம என்ன செய்யணும், இருக்கணும். அவர் சொல்றாரு, நீங்க அண்ணன் சொன்னதை அப்படியே கேட்டு ஒப்பீங்க. அண்ணன் நல்லது சொன்னா கேட்டு ஒப்பிச்சிட வேண்டியதானே. நல்லதை கேட்டு சொல்றதுல என்ன பிழை இருக்கு? கேட்டு படிச்சு பார்த்து மனப்பாடம் பண்ணி இப்படிதான் சொல்ல முடியும். மதனி பட்டம் வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, சாதாரண ரியாஜி பைஜி, அதே நேரத்தில் தேவ்பந்து, அதே நேரத்தில் பாக்கவி நத்துவி, இவங்க யாரா இருந்தாலும் மனப்பாடம் பண்ணி தான் என்ன செய்ய முடியும், மக்கள்கிட்ட சொல்ல முடியும். ஏன்னா உபதேசம் பண்ண ஆரம்பிச்சோடனே மௌலவிமார்களுக்கெல்லாம் வகி அப்படியே எல்லாம் கண்டினியூஸாக இறக்கி உபதேசிக்க சொல்ல மாட்டான். அவங்க உபதேசிக்கிறதெல்லாம் வகி இல்லை, ஆனால் இறங்கிய வகியை உபதேசிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி நாயகர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் வகி இறக்குனா இல்லையா, அதைத்தான் உபதேசிக்கிறாங்க. அப்படின்னா மனப்பாடம் பண்ணி தான் சொல்ல முடியும் யாரா இருந்தாலும். அதே மாதிரி மௌலவிட்ட கேட்டு தான் சொல்ல முடியும்.
அப்போ மனப்பாடம் பண்ணாம சொல்ல முடியாது. எனக்கு அரபி வர இல்லைண்டா துவா செய்யுங்க, அரபி நல்லபடியா வர்றதுக்கு துவா செய்யுங்க. இப்போ என்ன சொல்றது, இலக்கணத்தோடு அப்படி அரபிய நாக்கெல்லாம் சொலட்டி கிளட்டி ஓதுறதுக்கு துவா செய்யுங்க. அப்படி சொலட்டி ஓதுற நிறைய மௌலவிமார்கள், நிறைய அறிஞர்கள் ஒவ்வொரு தர்காலையும் உட்கார்ந்து யாசின் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு பள்ளியிலையும் உட்கார்ந்து மௌலூது ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உச்சரிப்பு வரல, அரபு ஓத தெரியல, இதெல்லாம் பழைய கதை. இந்த ஒரு குற்றச்சாட்டை என் மேல நீங்க எவ்வளவு வச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இந்த இடத்துல இந்த பதிவு எதுக்குன்னா, சகோதரர் உங்க அண்ணன் PJ சொன்னது அப்படியே கேட்டு நீ ஒப்பிக்கிறியப்பா, உங்க அண்ணனை அப்படி உங்க அண்ணன் இப்படின்னு சொல்லி அஸ்தோஃபிருல்லா, நான் போட்ட வீடியோ கீழே அவரை பத்தி இந்த அளவுக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பத்தி பேசுங்க, என்னட்ட ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, என்னட்ட தவறு இருந்தா சுட்டி காட்டுங்க. இல்லை உங்களுக்கு சரியான வெறி இருக்கு, சின்ன பயலாம் உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறானேன்னு உங்களுக்கு ஏதாவது வெறி காண்டு இருந்தா அதை அப்படியே உமிழுங்க. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ், உங்களுக்கு எந்த ஒஸ்தாது இந்த மாதிரி பேசுறதுக்கு பாடம் கற்று தந்தாரோ அந்த பாடத்திலே நல்ல சிறந்த பாடம் கத்திருப்பீங்களே, நல்லா சூப்பராக திட்டுறது கற்று, அந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு என்ன செய்யுங்க, திட்டுங்க, ஏசுங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதில் என்ன குறித்து சகோதரர் PJ கொண்டு வந்து பேசாதீங்க. ஏன்னா எனக்கு அவர் ஒஸ்தாது இல்லை, எனக்கு ஒரு பெருங்கொண்ட கல்வி அவர் கற்றுத்தரவும் இல்லை. அப்படியே PJ சகோதரர் PJ சொல்றதெல்லாம் சரி நான் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. எல்லா மௌலவிமார்களோட உபதேசத்தை தான் கேட்கிறார். இறுதியாக சொல்ற சகோதரர் PJ, நான் தௌஹீத புரிஞ்சிக்கணும், விளங்கிக்கணும், இந்த கொள்கையை சரியா புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி தேடுற காலத்துல அவரை நான் அறிஞ்சிக்கொள்ளவே இல்லை. ஆனா ஒரு கட்டத்தில் அவரை பத்தி அறிஞ்சேன். ஆனா அவர் முன் சென்ற செயல்பாடுகளுக்கு அல்லாஹ் நிறைவான கூலி அவருக்கு கொடுக்கணும், அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும், என்னுடைய பாவங்களை ரப்புல் ஆலமீன் மன்னிக்கணும். மரணிக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய கருணையும் அவனுடைய மன்னிப்போடு தான் நானும் சகோதரர் பிஜேயும் இப்போ எனக்கு ஒரு கமாண்ட் போட்டாரு, அந்த சகோதரனும் மரணிக்கணுங்கிற ஒரு துவாவை செஞ்சு இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவோட நல்ல செய்தியோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோக்களை பார்க்கும்போது கமெண்ட் கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் நாகரிகமான முறையில் கமெண்ட் கொடுங்க. இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டுங்க, தப்பில்லை. ஏன்னா யார் பேசினாலும் யாரும் தவறை கண்டுபிடிக்கலாம், எல்லார்ட்டையும் குறை இருக்கும், எல்லார்ட்டையும் நிறை இருக்கும். அதனால குறைகளையே நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, அது என்னை பற்றி சொல்லுங்க. என்னோட ஒஸ்தாது யாரு என்னன்னு தெரியாம இல்லாத ஆட்களையெல்லாம் கொண்டு வந்து என்ன முன்னிறுத்தி என்ன செஞ்சிடாதீங்க, ஏசிடாதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையை நோக்கி பயணிக்கிற நல்லொரு மனிதர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் சமூகத்தையும் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.